Welcome to Peraiyur media. நான் உங்கள் ஜெயதீஷ் பேசுகிறேன். ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம ஒரு வீடியோ பண்ணி. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா டி.கல்லுப்பட்டி பக்கத்தில் இருக்கிற தேவங்குறிச்சியில் தாங்க இருக்கோம். தேவங்குறிச்சியில் ஒரு பெரிய ஒரு அழகான ஒரு சின்ன ஒரு கோயிலுங்க, அக்னீஸ்வரர் கோயிலுங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கோயிலுங்க. வட்டாரத்தில், அதாவது நம்ம டி.கல்லுப்பட்டி பேரையூர் வட்டாரத்தில் ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு சிவபெருமான் கோயில் ஸ்தலமாக வந்துட்டு இந்த நம்ம அக்னீஸ்வரர் கோயில் ஸ்தலம் வந்துட்டு விளங்குதுங்க. இன்றைக்கி இந்த கோயிலுடைய வரலாறு என்ன, இந்த கோயில் வந்துட்டு எப்படி உருவாச்சு, யாரால் அந்த கோயில் வந்துட்டு பராமரிக்கப்பட்டது, எல்லாத்தையும் இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கடைசி வரையும் இந்த வீடியோ பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க. கோவிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னிமூல கணபதி சன்னதி இருக்குங்க, விநாயகர் சன்னதி. அதை வணங்கிட்டு அப்படியே நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். வாங்க. இப்போ நம்ம இந்த கோவிலுடைய அர்ச்சகர் ராஜாமணி பட்டர் அவர்கள் கூட தான் வந்துட்டு நம்ம இருக்கோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னென்ன?
ஆக்சுவலாக நாம் இப்போ இருக்கக்கூடிய இடம் வந்து மதுரை மாவட்டம் பேரையூர் வட்டம் டி.கல்லுப்பட்டி அருகே இருக்கக்கூடிய அருள்மிகு கோமதி அம்பிகா சமேத அக்னீஸ்வரர் ஆலயத்திலே நாம் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். நம்முடைய தல வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கோவில் வந்து அகழ்வாராய்ச்சி கல்வெட்டின்படி கிபி 13ஆம் நூற்றாண்டு சேர்ந்த கோவில், 1300வது வருடத்துக்குட்பட்ட கோவில். இந்த கோவில் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் என்று அழைக்கக்கூடிய கூன்பாண்டியன் காலத்திலே நம்முடைய கோவிலுடைய கருவறையானது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கோவிலுடைய தல வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்னீஸ்வரர் பெருமான் வந்து சுயம்பு மூர்த்தியாக நம்முடைய காட்சி தந்து கொண்டிருக்கின்றார்.
ஏன் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தர்றார் அப்படின்னா, இதுக்கு ஒரு தல வரலாறிலே கூறப்பட்டிருக்கின்ற விஷயம், பல வருடங்களுக்கு, அதாவது கிபி 13ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த அருகில் இருக்கக்கூடிய கிராமமான முத்துலிங்காபுரம், முத்துலிங்காபுரம் கிராமத்திலே வசித்திருந்தக்கூடிய ஆறுமுகத்தேவர் என்பவரது வீட்டிலிருந்து அன்றைய தினம் பசுக்கள், இது வனாந்தரமாக இருந்த பகுதி, ஆதலால் பசுக்களானது இந்த வனாந்தரத்திலே மேய்ப்பதற்காக அவருடைய வீட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அப்பொழுது தினமும் சாயங்கால வேளை, மாலை வேளையிலே பசுக்களை மேய்த்து வீடுகளுக்கு கொண்டு போய் பால் கறக்க கொண்டு போவார்கள். அந்த சமயத்திலே ஒரு பசுவிலே மட்டும் தினமுமே பால் வீட்டிலே போய் கறக்கும்போது பால் இருக்காதாம். அப்படி டெய்லி ஒரு மாட்டிலே மட்டும் பால் ஏன் இல்லை அப்படின்னு அந்த ஆறுமுகத்தேவர் சந்தேகப்பட்டு நமது கோவிலுக்கு இந்த பக்கமாக வந்திருக்கக்கூடிய பசுக்களை எல்லாம் ஆராயும் போது அவர் மறைந்திருந்து பார்த்த விஷயம் என்னவென்றால், அந்த ஒரு மாட்டிலே இருந்து மட்டும் சுவாமியானவர் பசுவினுடைய மடிக்காம்பினிலிருந்து பால் தானாக சுரந்து கொண்டிருப்பதை அந்த ஆறுமுகத்தேவர் கண்டுகளித்ததனால் அவர் ஆவேசப்பட்டு ஏதோ வேறு விதமாக நடக்கின்றது என்று நினைத்து தவறுதலாக நினைத்து அங்கே இருக்கக்கூடிய பிரம்பினை எடுத்து அந்த பசுமாடை அடிக்க ஓங்கி இருக்கிறார். அந்த அடியானது தரையிலே பட்டிருக்கின்றது. பசுமாடு மிரண்டு ஓடியிருக்கின்றது. அன்றைய தினம் அவருடைய கனவிலே சுவாமியானவர் அசரீரியாக தோன்றி தாம் தான் உம்முடைய மாட்டிலே இருந்து பசுவிரை பாலினை கறந்தோம் என்று கூறி அவருக்கு அருள்காட்சி தந்ததாக அவரே கூறி மறுதினம் அன்றைய தினம் அரசவையிலே கூறி பூமியை தோண்டி பார்க்கும்போது சுவாமியானவர் சுயம்புமூர்த்தியாக உள்ளே இருந்திருக்கின்றார். அதற்கப்புறம் அவர் அரசவையிலிருந்து வந்து அந்த இடத்தை தோண்டி சுவாமியை வெளியே எடுத்து கற்பகிரகம் கட்டியதாக கல்வெட்டிலே கூறப்பட்டிருக்கின்றது. இதனுடைய சிறப்பு என்னவென்றால், சுவாமி சுயம்புமூர்த்தி. மேலும் சாமி அன்று ஆறுமுகத்தேவர் அடித்த அந்த பிரம்படியானது சாமியினுடைய சிரசிலேயும் அந்த காராம்பசுவானது துள்ளி ஓடும்போது அந்த பசுமாட்டினுடைய குளம்பு கால் தடமானது சாமியினுடைய சிரசிலே அமைந்திருக்கின்றது. இதுதான் இந்த கோயிலுடைய தல வரலாறு. அதற்கப்புறம் இந்த கோயிலுடைய சிறப்பாக அன்றைய தினத்திலிருந்து கோவிலானது வடிவமைக்கப்பட்டு திருமலை நாயக்கர் காலம் வரை இந்த கோவில் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது திருமலை நாயக்கர் காலம் வரை கோவிலுடைய வடிவமைப்பு இருந்திருக்கின்றது. அதற்கான கல்வெட்டுச் சான்றிதழ் அனைத்தும் நம்மிடையே கிடைத்திருக்கின்றது. அகழ்வாராய்ச்சியிலிருந்து அந்த கல்வெட்டுச் சான்றிதழ்களை வைத்திருக்கின்றார்கள். மேலும் இந்த கோயிலுடைய சிறப்பு என்னவென்றால், ராமேஸ்வரத்திலே எப்படி நீங்கள் அனைவரும் போய் பித்திருக்காரியம் என்று சொல்லக்கூடிய பித்திரு தர்ப்பணம் செய்வீர்களோ அதே மாதிரி அங்கு செல்ல முடியாதவர்கள் அனைவருமே நமது கோவிலிலே வந்திருந்து பித்திருக்காரிய தர்ப்பணம் செய்து 16ஆம் நாள், 30ஆம் நாள், வருடத்திதி ஆகியனை நமது கோவிலிலே மோட்ச விளக்காக சாமியிடம் செலுத்தி சாமியினுடைய அருளை பெற்றுச் செல்கின்றார்கள். மேலும் நமது கோவிலிலே அனைத்து சிவாலயங்களிலும் நடக்கக்கூடிய விசேஷமானது மாதாந்திர பிரதோஷமானது 2 பிரதோஷம் நடைபெறும். வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வேளையிலே காலபைரவருக்கு விசேஷ சிறப்பு அபிஷேக பூஜையானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பௌர்ணமி பூஜையானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது அம்பாளுக்கு. அன்றைய தினம் பௌர்ணமி பூஜை என்று ஒவ்வொரு மாதமும் அன்னதானமானது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மேலும் அனைத்து மகா சிவராத்திரியானது விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. மேலும் அனைத்து சிவாலய பூஜைகளும் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. பக்த கோடி மெய்யன்பர்கள் அனைவரும் வந்திருந்து கோமதி அம்பாள் சமேத அக்னீஸ்வரர் சுவாமியினுடைய அருளை அனைவரும் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மலை மேலே ஒரு கோவில் ஒன்று இருக்கிறதா சொல்கிறாங்க, அது என்ன கோவில் சாமி?
மலை மேல் நம்மளுடைய கோவில் வந்து அம்பா அக்னீஸ்வரர் ஆலயமானது இந்த நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மலை அடிவாரத்திலே அமர்ந்திருக்கின்றது. அதனுடைய சிறப்பு, மலை அடிவாரத்திலே சிவனும் மலைக்கு மேலே பெருமாளும் அமைந்திருக்கின்றார். வரதராஜ பெருமாள் கோயில் கொண்டிருக்கின்றார் மலை மேலே. ஹரியும் ஹரனும் ஒன்று என்பதற்கு சான்றாக இந்த அமைவிடமானது அமைந்து சிவனும் பெருமாளும் ஒரே இடத்திலே வீற்றிருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் நமது கோயிலுடைய சிறப்பு என்னவென்றால் சுக்கிர பரிகார ஸ்தலம் என்று சொல்வார்கள். அதாவது திருமணமாகாதவர்களுக்கு திருமணத்திலே தடை இருந்தால், ஜாதகத்திலே தடை இருந்தால் திருமண தடை போக்க இங்கு வந்து சுக்கிரனுக்கான பரிகாரம், நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு பரிகாரமானது செய்வித்து சுக்கிர பரிகாரத்தை பெற்று அவர்கள் திருமணம் தடை நீங்கி திருமணம் செய்து கொள்வார்கள். அதே போல் சுவாமி எங்கெல்லாம் சுயம்புவாக இருக்கிறாரோ அங்கெல்லாம் இந்திரன் வந்து நித்தியப்படி பூஜை செய்வதாக கூறப்பட்டிருக்கின்றது. அதன் மூலமாக நம்முடைய கோவில் சுயம்பு மூர்த்தியாக சுவாமி இருக்கின்றார். இந்திரன் தினசரி நித்தியப்படி பூஜித்த தலமாக இங்கு வழங்கி கொண்டிருக்கின்றது.
இந்த கோவிலுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது சாமி. அந்த கல் வந்துட்டு ஒரு மாதிரியாகவும் இந்த கல் வந்துட்டு ஒரு மாதிரியாகவும், ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் சாமி?
அதாவது கோவிலுடைய கருவறை நான் சொன்னது மாதிரி கிபி 13ஆம் நூற்றாண்டிலே சுவாமியானவர் பூமியிலே உள்ளே இருந்து அருள்பாலிக்கிறார் என்று ஆறுமுகத்தேவரிடம் ஆசிரியரியாக கூறி அன்றைய அவையிலே கூறி வெளியே எடுத்ததாக பாண்டிய மன்னர்கள் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் என்று அழைக்கக்கூடிய கூன்பாண்டியன் அன்றைய தினம் இந்த கருவறையை கட்டி கொடுத்திருப்பதாக கல்வெட்டிலே கூறப்பட்டிருக்கின்றது. அதற்கு அடுத்தாற்போல் வந்த நாயக்கர் காலம் வரை, திருமலை நாயக்கர் காலம் வரை கோவிலானது ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு மண்டபமாக கட்டி கோவிலுடைய நிறைவாக கோவிலுடைய பணி, கோவில் திருப்பணி முழுமையாக நிறைவடைய திருமலை நாயக்கர் காலம் வரை எடுத்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிந்த கல்வெட்டு விஷயம்.
ம்.
அதாவது இன்றைய இந்த கோவிலுடைய கல்வெட்டுக்களாக இருந்த அனைத்து விஷயங்களையுமே நமது கோவில் காம்பவுண்டு சுவரிலே பார்க்கலாம். நீங்கள் தற்பொழுது காணக்கூடிய கல்வெட்டானது அதற்கு சான்று. இவ்வாறு நிறைய கல்வெட்டுகள் நிறைய இருக்கிறது.
இப்போ ரீசெண்டாக அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்துச்சா சாமி?
2014 ஆவணி மாதம் இதே மாதத்தில் தான் கும்பாபிஷேகமானது 2014ஆம் வருடம் நடந்து ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது நடந்தது.
14. ம். ம்.
அதுக்கான கல்வெட்டு அங்கே இருக்குது. அடுத்து கும்பாபிஷேகம் நடந்தது 2026 இந்த கோவிலுடைய கும்பாபிஷேகமானது திருப்பணியோடு ஆரம்பிக்கப்பட்டு நடைபெறும்.
ம். இந்த தூணில் ஒவ்வொரு சிலைகளுமே வந்துட்டு இருக்குது சாமி. இந்த தூணில் இருக்கிற சிலைகளை பற்றி கொஞ்சம் வரலாறு வந்துட்டு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இந்த ஆலயமானது கிபி 13ஆம் நூற்றாண்டிலே மாறவர்மன் சுந்தரபாண்டியன் என்று அழைக்கக்கூடிய கூன்பாண்டியன் காலத்திலே ஆரம்பிக்கப்பட்டது என்று நான் ஏற்கனவே கூறியிருந்தோம். அதன்படி கருவறையானது மட்டுமே அவருடைய காலத்திலே கட்டப்பட்டிருக்கின்றது. அதற்கப்புறம் வந்த மன்னர்களுக்கு அடுத்து
ம்.
என் நிறைவாக திருமலை நாயக்கர் காலத்திலே இந்த கோவில் கட்டப்பட்டதற்கான சான்றுகள் கிடைத்திருக்கின்றது. அதற்கான சான்றாக இருக்கக்கூடியதான் இந்த தூண்கள் எல்லாமே. இந்த தூண்களில் வந்து முன்னாடி முன்னோர் காலத்திலலாம் சிவாலயங்களிலே பெருமாளுடைய எந்த விக்கிரகமும் எங்கேயுமே பார்க்க முடியாது நீங்கள்.
ம்.
ஆனால் நம்முடைய இப்போ திருமலை நாயக்கர் கால கட்டடக்கலைகளே இந்த பெருமானுடைய ஒவ்வொரு அவதாரமும் இங்கே பொறிக்கப்பட்டிருக்கும். ராம அவதாரத்திலே வாலிவதம் என்று சொல்லக்கூடிய பதமானது இங்கே காட்டப்பட்டிருக்கும்.
ம்.
நம்ம இந்த தூணிலே இங்கே வாலி வதமானது, அதாவது ராமர் மறைந்து நின்று வாலியை தாக்கியதாக ஒரு வரலாறு உண்டு ராமாயணத்திலே.
ம்.
அம்பாளுடைய பேர் வந்து கோமதி அம்மன். ஏன் கோமதி அம்மன் சுவாமிக்கு அக்னீஸ்வரன் பேர் வச்சான்னா, அக்னீஸ்வரர் வந்து ருத்ரமூர்த்தியாக, அதாவது திருவண்ணாமலை இருக்கக்கூடிய அக்னிஸ்தலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலையார் வந்து நம்ம கோயிலில் அக்னீஸ்வரராக ஜோதி பிளம்பாக இருக்கிறார்.
ம்.
அப்படி தான் அவர் காட்சி கொடுத்துருக்கார் அந்த ஆறுமுகத்தேவருக்கு. அவருடைய வெப்பத்தை தணிப்பதற்காக அவர் காராம்பசுவிலிருந்து பால் எடுத்ததாக அவரே கூறியிருக்கின்றார். அதன் அடிப்படையிலே அம்பாளை பிரதிஷ்டை செய்து அம்பாளுக்கு கோமாதா என்று சொல்லி கோமதி என்று பெயர் வைத்திருக்கின்றார். இதுதான் இந்த தலத்தினுடைய வரலாறு. கோமதின்னு கோன்னா பசு, காராம்பசு பால் சுரந்த காராம்பசு பால் சுரந்த இடம், காராம்பசு தானாக பால் சுரந்தது.
ம்.
அம்பாளுக்கு வந்து அம்பாள் எப்பயுமே சூட்டை தணிக்கிற, அதாவது வெப்பத்தை தணிப்பதற்காக இருந்ததுனால தான் அம்பாளுக்கு வந்து கோமதி அம்மன் அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க.
ம். இந்த கோயிலுடைய தல விருட்சம் என்ன சாமி?
தல விருட்சம் வந்து வில்வ மரம்.
வில்வ மரம்.
வில்வ மரம் தலம் விருட்சம் வில்வ மரம்.
ம்.
சுவாமிக்கு வில்வ இலையிலே பூஜை செய்வதற்கு ஒவ்வொரு காலமும் அனைவராலும் கொண்டு வந்து கொடுக்கப்படுகின்றது. இந்த கோயிலுடைய தல விருட்சமும் வில்வ மரமே.
இது என்ன சாமி? உண்மையிலே வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மேலே வந்துட்டு கல்லே வந்துட்டு இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கு. ஆக்சுவலாக இது என்ன சாமி?
அது ஒன்றும் இல்லை. ஆகமம் விதிப்படி கட்டப்பட்ட அனைத்து பழங்கால பெருங்கோயில்கள் அனைத்துமே இந்த கட்டமானது இருக்கும்.
ம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ராசி 12 ராசிகளுக்குரிய அடையாளங்கள் இருக்கும், 12 ராசிக்குரிய சின்னங்கள் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி 27 நட்சத்திரங்களுக்குரிய சின்னமும் இருக்கும்.
ம்.
இது ஆகம விதிப்படி கட்டப்பட்டதற்கான ஒரு அடையாளமாக இந்த சின்னமானது பார்க்கப்படுகிறது.
உண்மையிலே ஒரு வித்தியாசமான ஒரு ஆச்சரியமான ஒரு கோயிலுங்க. நீங்களும் கண்டிப்பாக வந்துட்டு இந்த கோயிலுக்கு வந்துட்டு பிரார்த்தனை பண்ணி பாருங்கள். நினச்சது நடக்கக்கூடிய ஒரு கோயிலில் வந்துட்டு இந்த கோயில் வந்துட்டு வழங்குதுங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா டி.கல்லுப்பட்டி பக்கத்தில் இருக்கிற தேவங்குறிச்சி ஒரு அழகான கிராமத்தில் தாங்க இருக்குது. மதுரையிலேருந்து நீங்கள் ராஜபாளையம் போகிற பஸ் ஏறினீங்கன்னா டி கல்லுப்பட்டியில் இறங்கிட்டு, டி கல்லுப்பட்டிலேருந்து பேரையூர் போகிற பஸ் ஏறினீங்கன்னா தேவங்குறிச்சி ஸ்டாப்புங்க இறங்கிட்டு ஒரு 400 மீட்ரு தாங்க இந்த கோயிலுக்கு நீங்கள் நடந்தே வந்துடலாம். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் வந்துட்டு சந்திப்போம். நான் உங்கள் ஜெகதீசன், கேமராமேன் பூவேசுடன். நன்றி, வணக்கம்.